தங்கம் விலை மீண்டும் அதிரடி உயர்வு. 6 நாட்களில் சுமார் 3000 உயர்ந்துள்ளது. தங்கம் விலை மீண்டும் கடுமையாக உயர்ந்துள்ளது. தங்கம் விலை சென்னையில் இன்று கிராமுக்கு ரூபாய் 75 உயர்ந்து ரூபாய் 7,300க்கு விற்பனையும் செய்யப்படுகிறது. தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 600 உயர்ந்துள்ளது. கடந்த 6 நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 2,920 உயர்வை கண்டுள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 600 உயர்வை கண்டுள்ளது. சென்னையில் இன்று ஒரு சவரன் நகை 58,400க்கு விற்பனையும் செய்யப்படுகிறது. கடந்த 6 நாட்களில் மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு 2,920 ரூபாய் அதிகரித்துள்ளது. கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி தங்கத்தின் விலை இந்தியாவில் உச்சத்தை தொட்டது. ஒரு சவரன் 60,000 நெருங்கியது. ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே தங்கம் விலை சரிய தொடங்கியது. குறிப்பாக அமெரிக்க தேர்தல் ட்ரம்ப் வெற்றிக்கு பெற்ற பிறகு தங்க விலை சரிவை கண்டது. 15 நாட்களில் 4,200 ரூபாய்க்கு அளவுக்கும் குறைந்தது. இந்த விலைக்குறைவை இன்னும் சில நாட்கள் நீடிக்கும் என கூறப்பட்டது. ஆனால் சில நாட்களிலே நீடித்த விலை சரிவு கடந்த சில நாட்களாக தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த 18ஆம் தேதி சவரனுக்கு ரூபாய் 480 உயர்ந்து அதற்கு அடுத்த நாள் 19ஆம் தேதி சவரனுக்கு ரூபாய் 560 அதிகரித்தது. இதையடுத்து 20ஆம் தேதியும் தங்கம் ஒரு கிராம் 7,065க்கும் ஒரு பவுன் 56,520க்கும் விற்பனையும் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நேற்றும் தொடர்ந்து 5வது நாளாக தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 640 உயர்ந்தது. கிராமுக்கு ரூபாய் 80 உயர்ந்து ஒரு கிராம் 7,225க்கும் சவரன் ரூபாய் 640 உயர்ந்து ஒரு பவுன் 57,800க்கும் விற்பனையானது. இந்நிலையில் இன்று 6வது நாளாக தங்கம் விலை உயர்வை கண்டுள்ளது. கடந்த 6 நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 2,920 உயர்வை கண்டுள்ளது. கடந்த வாரம் தங்கத்தின் விலை ஒரு சவரன் 55,480 ரூபாய் என்ற விலையில் விற்பனையான நிலையில் இன்று தங்கம் விலை 58,400 என விற்பனையாகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.